வணக்கம், ட்ரிபிள் அகாடமியில் ஜோதிடர் வரதராஜன். என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, உங்களுக்கான தொழில் கர்மா எது, என்ன தொழில் செட் ஆகும், அவங்கவுங்க ஜாதகப்படி என்ன தொழில் செட் ஆகும் அப்படிங்கிறது தான் இந்த தலைப்பு. உங்களுக்கான தொழில் கர்மா எது, என்ன தொழில் செட் ஆகும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகளாக வரிசை வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. B S C central government approved one year diploma in astrology and diploma in acupuncture and basic Siddha Varma இந்த ரெண்டு கோர்ஸ் நடக்குது. இயற்கையும் பிரபஞ்சமும் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் சேர்ந்து படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். உங்களுக்கான தொழில் கர்மா எது, என்ன தொழில் செட் ஆகும்? பொதுவாக ஜாதகத்தில் கர்மஸ்தானம் என்று அழைக்கப்படுவது பத்தாம் பாவகம் ஆகும். பத்தாம் பாவகம் மட்டுமே வைத்து என்ன தொழில் செய்யலாம் என தீர்மானித்து விட முடியாது. பத்தாம் பாவகம் மட்டும் வச்சு சொல்லிட முடியாது. தொழில் மூலம் பணம் வரும் வேறு பாவகங்களும் உண்டு. தொழில் ஸ்தானம் என்பது பத்தாம் பாவகம், வேலை உத்தியோகம் என்பது ஆறாம் பாவகம், முதலீடு போட்டு உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாதிப்பது என்பது இரண்டாம் பாவகம், முயற்சிகள் மூலம் செய்யப்படும் தொழில்கள் மூலம் சம்பாதிப்பது மூன்றாம் பாவகம். மூல நூல்களில் பத்தாம் இடம் என்பது எந்த தொழில் கர்மா வாங்கி வந்துள்ளீர்கள் என்றும், பத்தாம் அதிபதி நவாம்சத்தில் எந்த பாவகத்தில் அமர்ந்து உள்ளாரோ அந்த கிரக சம்பந்தப்பட்ட தொழில் அமையும் என்றும் கூறப்பட்டுள்ளன. தற்போது இந்த கூற்று வந்து பத்து சதவீதம் தான் உண்மையா இருக்கும். ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் பத்தாம் இடத்தை மட்டும் வைத்து தொழிலை நிர்ணயம் செய்துவிட முடியாது. பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொண்ட கிரகம், நவாம்சத்தில் சாரம் பெற்ற ஸ்தான கிரகம் சம்பந்தப்பட்ட தொழிலும் குறிப்பிடப்படுகிறது. இருபது இருபத்தைந்து முப்பது வருடம் என ஒரே தொழில் செய்து வருபவர்கள் மிக சிலரே. சீசனுக்கு தொழில் மாற்றுபவர்கள் பலர். ஏன் அரசு ஊழியர்கள் கூட ஐம்பது வயதில் விஆர்எஸ் கொடுத்துவிட்டு சுய தொழில் செய்ய முன் வருகிறார்கள். இதெல்லாம் இதற்கெல்லாம் என்ன காரணம்? ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் வலிமை பெற்று உள்ளதோ அந்த கிரகம் சார்ந்த தொழில்கள்தான் உறுதியாக செய்ய முடியும் என்பது நிச்சயமான உண்மை. ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் வலிமை பெற்று உள்ளதோ அந்த கிரகம் சார்ந்த தொழில்தான் உறுதியாக செய்ய முடியும் என்பது நிச்சயமான உண்மை. லக்னம், பத்தாம் இடம், ஆறாம் இடம் இந்த மூன்று அதிபதிகளும் தொடர்பு கொள்ளும் போது ஒரே தொழிலில் வலிமையுடன் உயிர்ப்புடன் ஆத்மார்த்தமாக இருப்பார்கள் என்பதும் உண்மை. லக்னம், பத்தாம் இடம், ஆறாம் இடம் இந்த மூன்று அதிபதிகளும் தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரே தொழிலில் வலிமையுடன் உயிர்ப்புடன் ஆத்மார்த்தமாக இருப்பார்கள் என்பதும் உண்மை. லக்னத்திற்கு இந்த தொழில், ராசிக்கு இந்த தொழில்தான் அமையும் என கணக்கீடுகள்லாம் இல்லை. இருப்பதை பன்னிரண்டு ராசிகள் தான். மக்களோ கோடிக்கணக்கில். ஒருவருக்கு ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுக்கு கிரகங்கள் வாங்கிய வலிமை, சாரம், ஸ்தானபலம், பாவகத்தில் அமர்ந்த கிரகம், இப்படி எல்லாவற்றிற்கும் ஒவ்வொருவருக்கும் மாறுபடும். எந்த கிரகம் வலிமை உள்ளதோ அது சம்பந்தமான தொழில் பார்ப்பார்கள் என்பதும் உண்மை. ஆனால் ஒவ்வொரு கிரகத்திற்கும் நூற்றுக்கணக்கான தொழில்கள் அமைப்புகள் உள்ளன, தொழில் அமைப்புகள் உள்ளன. இவைகளில் ஏதேனும் ஒன்று இவர்களுக்கு செட் ஆகும் என்பதும் உண்மை. ஒரு ஜாதகத்தில் சூரியன் வலிமை அடைந்தால் செய்யக்கூடிய தொழில்கள் என்று பார்த்தோமேயானால் அரசு உத்தியோகம், கலெக்டர், இராணுவ அதிகாரி, காவல்துறை அதிகாரி, மருத்துவர், எரிபொருள் துறை, அரசு துறையில் உதவியாளர், கமிஷன், கான்ட்ராக்ட், மலை, காடு, மூலிகைகள், தங்கத்தை உருக்கும் தொழில், ரசாயனத்துறை, விண்வெளித்துறை, ஆன்மீகம், ஜெராக்ஸ், எஸ்டேட், லேமினேஷன், கட்டிடங்கள் கட்டுதல், மாந்திரிகம், எலக்ட்ரானிக்ஸ், ஆட்களை அமர்த்தும் தொழில் நிறுவனம், குலத்தொழில், பூர்வீக தொழில், தந்தையார் செய்து வந்த தொழில், சங்கீதம், நாட்டியம், ஜோதிடம், இதெல்லாம் சூரியனுடைய வலிமை பெற்ற தொழில்கள். அடுத்து சந்திரன் வலிமை அடைந்தால் செய்யக்கூடிய தொழில்கள் என்று பார்த்தோமேயானால் உணவு வகைகள், ஹோட்டல், காய்கறி, பழங்கள் விற்பனை, நீர் சம்பந்தப்பட்டவைகள், கலை, இலக்கியம், சுகாதாரம், சுற்றுலா, வாகனம், கூட்டுறவு, வெண்மை நிற பொருட்கள் உற்பத்தி, வெண்மை நிற பொருட்கள் விற்பனை, எண்ணெய், வர்ண சாயங்கள், காப்பி, டீக்கடை, நெல், முட்டை, கோழிப்பண்ணை, பருத்தி, பால், உப்பு, சுண்ணாம்பு காலவாய், புஷ்பங்கள், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்டவை, நாடகம், சினிமா, கதை, கட்டுரை, இலக்கியம், கவிதை, எழுத்தாளர், பத்திரிகையாளர், நீராவி எந்திரம், போக்குவரத்து, பட்டை தீட்டும் தொழில்கள், வாசனை திரவியங்கள், கண்ணாடி, இது சம்பந்தப்பட்ட தொழில்களெல்லாம் சந்திரன் வலிமை பெற்ற தொழில்கள். அடுத்து செவ்வாய் வலிமை பெற்றால் செய்யக்கூடிய தொழில்கள் என்று பார்த்தோமேயானால் மக்களை பாதுகாக்கும் துறை, போலீஸ், தீயணைப்பு வீரர், இராணுவ வீரர், நெருப்பு எந்திரம், என்ஜினியரிங், எலக்ட்ரானிக்ஸ், மின் சாதனம், மருத்துவர், அறுவை சிகிச்சை நிபுணர், மெக்கானிசம், பூமி சம்பந்தப்பட்ட தொழில்கள், கமிஷன், கான்ட்ராக்ட், எஸ்டேட், விவசாயம், ஆராய்ச்சித்துறை, எரிபொருள், தாது பொருள், சித்திர வேலை, வக்கீல், சிகை அலங்காரம், மின்துறை, மெடிக்கல் ஷாப், ஹார்ட்வேர்ஸ், உருக்காலைகள், பதப்படுத்தும் பணி, வீரப்பயிற்சி, உடற்பயிற்சி, மெய்காப்பாளர்கள், ரவுடி, எந்திர பணி செய்பவர், கொல்லர், வெப்பம் தொடர்பான பணி செய்பவர்கள், பல் மருத்துவர், அறுவை சிகிச்சை மருத்துவர், விளையாட்டு வீரர், கராத்தே, குத்துச்சண்டை, மல்யுத்தம் போன்ற உடல் பலத்தை வைத்து விளையாடும் விளையாட்டுக்கள், போர்ப்படை தளபதி, காவலாளி, நாவிதர், திருடர், இந்த தொழில்கள் எல்லாம் செவ்வாய் வலிமை பெற்றால் செய்யக்கூடிய தொழில்கள். அடுத்து புதன் வலிமை பெற்றால் செய்யக்கூடிய தொழில்கள் என்று பார்த்தோமேயானால் வியாபாரத்துறை, ஆசிரியர் துறை, புத்தகம், புத்தகம் வெளியிடுதல், பதிப்பகம், பதிப்பகத்துறை, பத்திரிகை துறை, எழுத்து, பேச்சு, தபால் துறை, தரகு வேலை, சட்ட ஆலோசகர், இன்ஜினியரிங், டிசைனர், வாக்கால் ஜீவனம், மொழிபெயர்ப்பாளர், கல்வி அதிகாரி, ஆராய்ச்சித்துறை, பத்திரிகை நடத்துதல், சட்டம், சிற்பம், ஓவியம், கதை, கட்டுரை, கம்ப்யூட்டர், விண்வெளித்துறை இவைகள்லாம் புதன் வலிமை அடைந்தால் செய்யக்கூடிய தொழில்கள். அடுத்து குரு வலிமை பெற்றால் செய்யக்கூடிய தொழில்கள் என்று பார்த்தோமேயானால் அமைச்சர், வருவாய்த்துறை, வங்கியில் மிகப்பெரிய அதிகாரி, கணக்கர், ஆயுள் காப்பீட்டுத்துறை, பேராசிரியர், அர்ச்சகர், மத போதகர், ஜோதிடர், அறக்கட்டளை நடத்துதல், பொது சேவை, ஆன்மீகம், அறநிலைத்துறை, நவரத்தின வியாபாரம், ஏஜென்ட், சிட்ஃபண்ட், ஃபைனான்ஸ், ஆன்மீக சொற்பொழிவு, ஷேர் மார்க்கெட், ஆசிரியர், வக்கீல், சிற்பி, தத்துவ சாஸ்திரம் நூல்கள் எழுதுதல், நீதிபதி, பட்டு, மஞ்சள், உயர் ரக பருத்தி, கொழுப்பு, கோயில் ட்ரஸ்ட், கருவூலம் இவைகளெல்லாம் குரு வலிமையடைந்தால் செய்யக்கூடிய தொழில்கள். அடுத்து சுக்கிரன் வலிமை பெற்றால் செய்யக்கூடிய தொழில்கள் நாடகம், சினிமா, இசை, நாட்டியம், பாட்டு, வசனகர்த்தா, நடிப்பு, கலைத்துறை, ஒப்பனை தொழில், ஃபேஷன் டிசைனிங், நட்சத்திர ஹோட்டல், கவர்ச்சி பொருட்களை தயாரித்தல் மற்றும் விற்றல், உணவு சம்பந்தப்பட்ட டெக் பட்டவகை, டெக்ஸ்டைல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், வாகனம், உல்லாச நிறுவனம், மருந்து தயாரிக்கும் நிறுவனம், வானொலி, தொலைக்காட்சி, கட்டிடக்கலை, பேப்பர் ஸ்டோர், கமிஷன் ஏஜென்சி, சங்கீத கருவிகள், சர்க்கஸ் நிறுவனம், உல்லாச யாத்திரை, திரையரங்குகள், வெளிநாட்டு தொடர்புடைய நிறுவனம், அமைச்சர், தூதரகங்கள், பெண்கள் தொழில்கள் இவைகள்லாம் சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற வலிமை பெற்றால் செய்யக்கூடிய தொழில்கள். அடுத்து சனி வலிமை பெற்றால் செய்யக்கூடிய தொழில்கள் தொழிற்சாலையில் பணிபுரிபவர்கள், அடிமை தொழில், கூலி வேலை, இரும்பு, எஃகு, டெக்ஸ்டைல்ஸ், எரிபொருள், தோல், கச்சா எண்ணெய், கிரானைட், மார்பிள், கிழங்கு வகைகள், கமிஷன் மண்டி, உணவு, ஹோட்டல், தகரம், ஆயில், போக்குவரத்து, ஐஸ்கிரீம், மதுக்கடை, ஸ்பெகுலேஷன், சீட்டு நிறுவனம், நீஷ தொழில்கள், பொம்மைகள் தயாரித்தல், ரப்பர், கேஸ் தொடர்பான தொழில்கள், வாயு தொடர்பான தொழில்கள், விறகு, கரி, செங்கல் சூளை, சிமெண்ட்டு, கப்பல் கட்டும் தொழில், வனத்துறை, மரம் அறுக்கும் தொழில், சாலைகள் அமைப்பது, ரொட்டி கடை போன்றவை சனி வலிமையடைந்தால் செய்யக்கூடிய தொழில்கள். அடுத்து ராகு வலிமை பெற்றால் செய்யக்கூடிய தொழில்கள் குலத்தை கெடுக்கும் தொழில், இழிதொழில், மருந்து சம்பந்தப்பட்ட துறை, விஷ சம்பந்தப்பட்ட வைத்தியம், எலக்ட்ரானிக்ஸ், விண்வெளி ஆராய்ச்சி, ஏற்றுமதி இறக்குமதி, தையல் இயந்திரம், கண்ணாடி தொழில், கெமிக்கல், கமிஷன் ஏஜென்சிஸ், டெலிஃபோன், தந்தி, தபால், டிராவல்ஸ், விளம்பரத்துறை, நடிப்பு தொழில், ஏமாற்றும் தொழில், ஆட்களை நிர்வகிக்கும் தொழில், அந்நிய தேசத்தில் தொழில், மதுக்கடை, கப்பல்களில் வேலை, துறைமுக நிலையங்களில் வேலை, சித்திர வேலை, பத்திரிகை, வியாபார நிறுவனம், நிழல் தொடர்பான வேலை, அது போட்டோ எடுப்பது, சினிமா எடுப்பது போன்ற பொருட்கள் தொடர்பான பெண்கள் தொடர்பான தொழில்கள், ஊர் ஊராக சுற்றி திரியும் வேலை, கடத்தல், விபச்சார தொழில், சூதாட்டம், பொய்ச்சாட்சி சொல்லி பிழைத்தல், பிச்சை எடுத்தல், இதெல்லாம் ராகுவினுடைய வலிமை பெற்றால் செய்யக்கூடிய தொழில்கள். அடுத்து கேது வலிமை பெற்றால் செய்யக்கூடிய தொழில்கள் என்று பார்த்தோமேனால் சிற்ப வேலை, நூதன பொருட்கள் வியாபாரம், கணக்கர், சலவை தொழிலாளி, சிகை அலங்காரம், கப்பல், எழுத்தாளர், வித்யாலயம் நடத்துவது, கணிதம், சித்திரம், அறநிலையம், தேவாலயங்களில் கணக்கு வேலை, மருத்துவர், அறுவை சிகிச்சை, ரண சிகிச்சை, ஜோதிடம், தூதுவர்கள், பத்திரிகையாளர்கள், தரகு தொழில், இழிவான குலத்தொழில், விபச்சாரம், மூலிகை வைத்தியம், ஹீலிங் மருத்துவர், திர் தர்க்க வேதாந்த சித்தாந்த நிபுணத்துவம், மடாதிக்கம், ஆசிரம நிர்வாகம், மேஜிக் வித்தை தொழில், கீழ்த்தரமான அசிங்கமான தொழில்கள், இவைகளெல்லாம் கேதுவின் வலிமை பெற்றால் செய்யக்கூடிய தொழில்களாகும். இந்த மாதிரி எந்தெந்த கிரகம் வலிமை பெற்று ஜாதகத்தில் உள்ளதோ அதற்கு ஏற்றவாறு தொழில்கள் செய்வார்கள், செய்யலாம் என்பதும் உண்மை. ஜாதகத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வலிமை பெற்றால் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் செய்வார்கள் என்பதும் உண்மை. இதே போல இரண்டாம் வீட்டில் கேது தொடர்பு ஏற்பட்டால் இரண்டாம் வீட்டில் கேது தொடர்பு ஏற்பட்டால் குறி சொல்பவர், சாமியாடிகள், ஆன்மீகம் போன்ற தொழில்களும் செய்வார்கள். பொதுவாக குரு சனி கேது வலிமை பெற்றால் உண்மையான ஆன்மீகவாதிகளாக இருப்பார்கள். அதே சுக்கிரன் சனி கேது வலிமை பெற்றால் போலியான ஆன்மீகவாதிகளாக இருப்பார்கள். இரட்டை கலப்பு குணங்கள் உண்டு. ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வலிமை பெற்றால் பலவிதமான தொழில்கள் செய்வார்கள் என்பதும் உண்மையாகும். வலிமை பெற்ற ஸ்தானத்தின் அடிப்படையில் ஆறாம் அதிபதி வலுப்பெற்றால் அடிமை தொழில், இரண்டு பத்தாம் அதிபதி வலுப்பெற்றால் முதலீடு போட்டு செய்யும் தொழில். எனவே பத்தாம் பாவகத்தை மட்டும் கர்மஸ்தானம் என வைத்து தொழிலை தேர்ந்தெடுப்பது தவறானதாகும் என்பதை புரிந்து கொண்டு தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில், தங்கள் நண்பர்கள் உறவினர்கள் ஜாதகங்களில் எந்த கிரகம் அல்லது எந்த கிரகங்கள் வலிமை பெற்று உள்ளது என்பதை அறிந்து கொடுக்கப்பட்டுள்ள தொழில்களில் தங்களுக்கு பொருத்தமான தொழிலை தேர்ந்தெடுத்து தொழில் செய்து செல்வ வளம் பெற்று எல்லா வளமும் நலமும் பெற்று எல்லா பெற எல்லா வல்ல இறைவனும் இயற்கையும் பிரபஞ்சமும் அருள் புரியட்டும். ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.